யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம். மற்றும் ஒரு உண்மை அலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தடமாறிய சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக கடமையாற்றியிருந்த வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா பதவித்தரம் குறைக்கப்பட்டு வைத்திய அதிகாரியாக தற்காலிகமாக பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்.
அரசியல் பிரவே பிரவேசம் இருக்கும். நான் ஒரு ஒரு நேர்மையான ஒரு ஒரு மக்களுடைய உண்மையான அரசியல்வாதியாக இருப்பேன். பெரும்பாலான மக்கள் என்ன சொல்கிறார்களோ அதை மட்டும் செய்கிற ஒரு அரசியல்வாதியாக இருப்பேன். அரசியலுக்குள் நான் போவேன். கேட்டார்கள் சொந்த கட்சியா தனி கட்சியா இல்லைன்னு சொல்லி, எப்போவுமே நான் இன்று சொந்த கட்சியில் நிற்பேன், சொந்த காலில் தான் நிற்பேன். இன்னொரு அரசியல் கட்சிக்குள் போய் அவர்களுடன் சேர்ந்து அவர்களுடைய கொள்கைகளை மாற்றுவது என்னுடைய நோக்கம் இல்லை. அடுத்த முக்கியமான விஷயம், ஒரு கடிதம் அடித்திருக்கிறார்கள். அந்த கடிதம் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். அதில் என்னென்ன பிழை உள்ளது என்னென்ன என்பதை நான் எனக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் கடிதமாக அடித்து அந்த கடிதத்துடன் இப்போது மினிஸ்ட்ரிக்கு போகின்றேன். அவர்கள் அதை பார்த்துவிட்டு பதில்கள் தந்தால் நான் வைத்தியர் அர்ஜுன திலகரத்ன சார் அவரிடம் எடுத்து கால் பண்ணி கேட்டேன், சார் உங்களை எம்ஓவா அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறார் பனாபிட்டிய சார், நீங்கள் இந்தியிலிருந்து டெம்பரரியாக உங்களோட ஹாஸ்பிட்டல்லையே எம்ஓவா அட்டாச் ஆகுறீங்கன்னு சொல்லி. அப்போது அவர் சார் சிரிச்சு போட்டு சொன்னார், சரி அதை போய் மாற்றிட்டு நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்லி. அதில் அதை மாற்றிட்டு நான் அந்த லெட்டர் எனக்கு சரியாக ப்ராப்பரான லெட்டர் நானும் ஒரு டிராஃப்ட் ஒன்று அடிச்சு கொண்டு போகிறேன். ஏன்னா வளமையாக நான் தான் மினிஸ்ட்ரியில் இது சம்பந்தமான, அதாவது வந்து எங்களுடைய வைத்தியசாலை சம்பந்தமான கடிதங்கள் எல்லாம், மற்றது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான அதுக்குரிய எம்ஏஎஃப்எஸ்எல்ஏ கடிதங்கள் எல்லாம் நான் தான் அடிக்கிறேன். நான் என்னுடைய இந்த கடிதத்தையும் கேட்டிருந்தாலும் நான் வடிவாக அடித்து கொடுத்திருப்பேன். பரவாயில்லை, நான் அதுக்குரிய டிராஃப்டோட போகிறேன். ஒரு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கூட அடிக்க தெரியாத மினிஸ்ட்ரி என்று சொல்லி பேர் எடுக்க வச்சுட்டார்கள். ஆங்கிலத்திலே ஒரு ஒரு கடிதத்தோட, அதாவது you you Doctor Ramanathan Archuna is hereby attached to teaching hospital Peradeniya for temporary period சொல்லி ஒரு ஒரு சின்ன லெட்டரை கூட அடிக்க தெரியாதவர்களுக்கு எனக்கு விளங்கவில்லை. அது பார்ப்போம். நாங்கள் அது சம்பந்தமாக நான் போய் கதைக்கிறேன். அதில் நான் அவர்கள் உள்ள குறைபாடுகளை எழுதியுள்ளேன், அதை நீங்கள் பார்க்கலாம். மற்றது தனிப்பட்ட ரீதியாக என்னை ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக மாற்றி இருக்கக்கூடிய, அதாவது வந்து கிரேட் இப்போ எங்கள் பட்சில் இருபத்தி மூன்று பேருக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்து போட்டு எனக்கு மட்டும் ஒரு நான் tamil என்றதாலேயோ அல்லது உண்மையை சொல்லிட்டு என்றாலேயோ தெரியலை. நாங்கள் சந்திப்போம். அரசியலுக்கு வரணும் வரணும்னு கன பேர் கேட்டவ எனக்கு அரசியலுக்கு வர முதல் விருப்பம் இருக்கையில், பட் நேரடி அரசியலில் இறங்குவோம். நாங்கள் ஒரு அரசியல் கட்சி ஒன்றை உருவாக்குவோம். அதுக்கு வந்து படித்தவர்கள், மற்றது நாணயம் மிக்கவர்கள், இள இளைஞர்களை போட்டு வெளிநாட்டில் உள்ள மாதிரியான ஒரு அரசியல் ஒன்றை, உண்மையான அரசியல் ஒன்றை செய்வோம். அரசியல்வாதி என்று சொன்னோன்னே வளமையாக ஒன்று இருக்குது, காகம் கருப்புன்றதுக்காண்டி எல்லா கருப்பானதும் காகம் இல்லை. நாங்கள் அரசியலில் பார்த்துக்கொள்வோம். எனக்கு பத பண உதவி செய்ய விரும்புபவர்கள் என்னோட நேரடியாக தொடர்பு கொண்டு நான் தருகின்ற இது அதாவது கணக்கிலக்கங்களுக்கு மாத்திரம் வேறொருவர்களிடம் கணம் பணம் சேர்க்க விட வேண்டாம். மாத்திரம் என்னோட நேரடியாக தொடர்பு கொள்ளவும். நான் நேரடியாக தொடர்பு கொண்டு என்னுடைய குரலில் கதைக்காமல் எந்த பண உதவிகளையும் செய்ய வேண்டாம். மற்றும் எனது வழக்கு பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் மற்றது எதிர்காலத்தில் வார அரசியல் இதுகளுக்காண்டி மக்களுடைய குரலாக இருக்கிறபடியால் நீங்கள் உங்களுக்கு உண்மையான ஒரு நல்ல அரசியல்வாதி உங்களுக்கு வேணும். அதாவது உங்களுடைய குரலை கதைக்கிறதுக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இழந்ததிலிருந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் யூடியூப் அவர் வருவார் இவர் வருவார் நாங்கள் பார்த்து பார்த்து அழுகிற அந்த இதுகள் எல்லாத்தையும் மாற்றி நாங்கள் மறுபடியும் எங்களுடைய குரலை வந்து சர்வதேச ரீதியில் கொண்டு போகிறதுக்கு வந்து எனக்கு உதவி செய்யுங்கோ. நான் எப்போவுமே மக்களுண்ட குரலாக தான் இருப்பேன். முஸ்லீம் மக்களாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கட்டும், tamil பேசும் இனம் அது. நாங்கள் ஒரு tamil பேசும் இனம். என்னதான் இருந்தாலும் நாங்கள் ஒரு கொழும்புல போய் நிற்க ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, தமிழில் கதைக்கும் போது அந்த சந்தோஷம் வந்து உலகத்தில் எங்கேயுமே இல்லை. தமிழுக்கு அழகென்று பேர். நாங்கள் அழகான ஒரு அரசியலை செய்வோம். நான் பெரும்பாலும் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாரையும் அரவணைத்து கொண்டு நான் என்னுடைய தனிப்பயணம் போவதாகத்தான் முடிவெடுத்திருக்கிறேன். அதில் அவர் இவர் என்று சொல்லி பிரிப்பதாக இல்லை. அவர்கள் என்னோட சேர்ந்திருந்தால் ஒன்றாக போகலாம், இல்லை என்னை சுடுவதென்றால் தலையில் நேர சுடலாம். Thank you so much. நாங்கள் மீண்டும் இணைவோம். அந்த கடிதத்தோடு நான் திருப்பி இப்போ மினிஸ்ட்ரிக்கு போகிறேன். மினிஸ்டரை போய் கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இந்த கடிதம் நீங்கள் அடித்தது பிழை, அந்த கடிதத்தை நீங்கள் சரியாக அடித்து தாரீங்களா, இல்லாட்டி இந்த கடிதத்தோட போய் அர்ஜுன திலகரத்ன சாரை வந்து எம்ஓவை அட்டாச் பண்ணுறதா என்னென்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். அந்த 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 கடிதத்தில் வந்து அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கிறது டாக்டர் அர்ஜுன திலகரத்னதுக்கு. கீழே எழுதியிருக்கிறது, you have been appointed as a temporary attach to teaching hospital Peradeniya என்றால் அதனுடைய மீனிங் அர்ஜுன திலகரத்ன அவர்களை டெம்பரரியாக எம்ஓ வித்யா எம்ஓ அடிப்படையில் செய்கிறாள் என்று. மற்றது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக அவர் கடமையாற்றிய போது அங்கு இடம்பெற்றதாக கூறப்படும் முறைகேடுகளை சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்தியிருந்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் சாவகச்சேரி வைத்தியர்கள் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்திருந்தார்கள். எவ்வாறாயினும் சாவகச்சேரி பகுதியில் உள்ள மக்களும் சிவில் அமைப்புகளும் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு ஆதரவாக போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். இதேவேளை அவருக்கு எதிராக நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் அவருக்கு சாவகச்சேரி வைத்தியசாலைக்குள் செல்வதற்கும் வைத்திய நிர்வாகத்தில் இடையூறை ஏற்படுத்தவும் தடை விதிக்கப்பட்டது. அத்துடன் அவர் முன்வைத்த ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக சாவகச்சேரி காவல் நிலையத்தில் ஆதாரங்களுடன் வாக்குமூலம் வழங்க உத்தரவிடப்பட்டது. அத்துடன் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா சுகயீன விடுமுறையிலிருந்தே இருந்தபோது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் கோபாலமூர்த்தி ரஜீவ் கடந்த ஒன்பதாம் திகதி கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். தற்போது வைத்தியர் அர்ஜுனா வைத்திய அதிகாரியாக தரம் குறைக்கப்பட்டு பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு தற்காலிகமாக இடமாற்றப்பட்டுள்ளார். இது தொடர்பான கடிதம் சுகாதார சேவையின் பிரதிப்பணிப்பாளர் நாயகம் லால் பனாபிட்டியாவினால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகரான அர்ஜுனா ராமநாதன் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நேற்றைய தினம் நாடாளுமன்றத்துக்கு சென்றிருந்தார். நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் கலந்துரையாடிய போது புகைப்படங்களையும் எடுத்துள்ளார். இது தொடர்பாக வைத்தியர் அர்ஜுனா வைத்தியர் உத்தியோகபூர்வ தன்னுடைய முகநூல் பக்கத்தில் பதிவொன்றையும் இட்டிருந்தார். அதில் தனது வாழ்க்கையை எனது மக்களுக்காக அர்ப்பணித்து வெகு நாட்கள் ஆகுகின்றது. இந்த பெரும் சுமையை எனது சின்ன கைகளில் சுமத்தி அழகு பார்க்கும் எனது இனிய tamil மக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய இந்த நம்பிக்கையை இந்த கணத்தில் நான் பிழையான வழியில் அவமதிப்பேன் என்றால் எனது வீரம் செறிந்த tamil இனத்துக்கு மிகப்பெரிய துரோகி நானாகத்தான் இருப்பேன். இந்த உன்னதமான பணியை எனக்கு தந்த எனதருமை tamil சொந்தங்கள், இந்த வீர போராட்டத்திலே தங்களை ஆகுதியாக்கி கொண்ட அண்ணாமார்கள், அக்காமார்கள், தம்பிகள், தங்கைகள் அனைவருக்கும் என்னால் செய்யக்கூடிய ஒரே ஒரு நன்றி கடன் இது மட்டுமே. இப்போது உங்களுக்கு உங்கள் நம்பிக்கை புதல்வனாக இதிருந்து நான் மரணிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு இனிவரும் காலங்களில் எமக்கு மிக முக்கியமான காலமாக இருக்கும் என்பதை நான் அறிவேன் என்பதையும் சொல்லிக்கொண்டு எனக்கான மக்களின் போராட்டத்தில் இன்றிலிருந்து நான் முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு விட்டேன் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நான் பதிவிடுகின்றேன். நாங்கள் மீண்டும் சந்திப்போம் என தெரிவித்திருந்தார். சுகாதார கட்டமைப்பில் மாற்றம் கொண்டுவர தன் உயிரையும் தியாகம் செய்ய தயாராக இருப்பதாக சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் அத்தியட்சகர் அர்ஜுனா ராமநாதன் இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். ஆகையினால் தன் தலையை நோக்கி சுடுமாறும் கால்களில் சுட வேண்டாம் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தன்னுடைய முகநூல் நேரலையில் பேசிய போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். சிங்கள மக்களை சென்றடையும் வகையில் அவர் குறித்த காணொலியில் சிங்கள மொழியில் பேசியிருந்தார். இதன்போது தான் எதிர்கொண்ட சவால்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு பதில் அத்தியட்சகராக தான் நியமிக்கப்பட்டது முதல் அங்கு இடம்பெற்ற அனைத்து விடயங்களையும் சிங்கள மக்களுக்கு சென்றடையும் வகையில் அவர் பேசியிருந்தார். தான் குறித்த வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகளை வெளிப்படுத்தியதாகவும் இதனால் என்னை அங்கிருந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது இது ஒரு பகுதியாக வைத்தியசாலையை கைவிட்டு வைத்தியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் அவர் சொல்லியிருந்தார். ஒரு கட்டத்தில் தான் வைத்தியசாலையிலிருந்து செல்வதாகவும் ஆகையினால் வைத்தியர்களை கடமைக்கு திரும்புமாறும் அழைப்பு விடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
இந்த காலப்பகுதியில் தான் தனி ஒருவராக வைத்தியம் பார்த்ததாகவும் அவர் வலியுறுத்தியிருந்தார். இதனால் தான் குறித்த வைத்தியசாலையில் தொடர்ந்தும் பணியாற்ற வேண்டும் என கோரி பொதுமக்கள் போராட்டம் செய்தனர். வடக்கில் உள்ள மக்களுக்கு நாட்டை பிளவுபடுத்தும் எண்ணமில்லை, வடக்கில் உள்ள அரசியல்வாதிகளே இவ்வாறு பேசுகின்றனர், இதனை கணக்கில் கொள்ள வேண்டாம். இந்த நிலையில் நாட்டில் உள்ள வைத்தியர்கள் தமக்கு தேவையான வகையில் கட்டமைப்புகளை மாற்றிக்கொள்ள முடியும் என நம்புகின்றனர். தென்னிலங்கை அரசியல் தலைவர்களின் வடக்கின் சுகாதார அபிவிருத்திக்கு நிதி வழங்குகின்றனர். எனினும் அந்த நிதி மீளவும் அமைச்சுக்கு திருப்பி அனுப்பப்படுகின்றது. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி ராஜா போல் செயற்படுகின்றார். சுகாதாரம் தொடர்பில் வடக்கு மாகாணம் வேறொரு நாடு போல் செயற்படுகிறது. யாழ் போதனா வைத்தியசாலையில் அபிவிருத்தி பணிகளை செய்ய வைத்தியர் சத்தியமூர்த்தியின் காலை பிடிக்க வேண்டியிருக்கிறது. நான் சொல்வது பொய்யாக இருந்தால் விசாரணைகளை ஆரம்பியுங்கள். நான் இதை சொல்வதால் என்னை கொலை செய்யக்கூடும். எனினும் நான் பயப்பட போவதில்லை. சுகாதார கட்டமைப்பில் மாற்றம் கொண்டு வரத்தான் தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்ய தயார் என்று சொல்லியிருந்தார். ஆகையினால் தன் தலையை நோக்கி சுடுமாறும் கால்களில் சுட வேண்டாம் எனவும் அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இதேவேளை யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகரை சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஆழ்பிணையில் மற்றும் நிபந்தனைகளுடன் விடுதலை செய்திருந்தது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் ஐந்து வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அவற்றின் மீதான விசாரணைகள் மன்றில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன்போது வைத்தியர் மன்றில் முன்னிலையாகியிருந்தார். வழக்கு விசாரணைகளை அடுத்து வைத்தியரை எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஆழ்பிணையில் விடுவித்த மன்று சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு செல்லக்கூடாது, நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் தொடர்பில் முகநூலில் நேரலையிலேயோ பதிவுகளை ஊடகங்களிலோ கருத்து தெரிவிக்கக்கூடாது என்று நிபந்தனையும் மன்று தெரிவித்திருந்தது. அதேவேளை வைத்தியர் அர்ஜுனா குற்றஞ்சாட்டிய மற்ற வைத்தியர்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் சாவகச்சேரி காவல் நிலையத்துக்கு சென்று வாக்குமூலங்களை வழங்குமாறு மன்று கட்டளையிட்டிருந்தது. வைத்தியர் அர்ஜுனா காவல் நிலையத்துக்கு சென்று வாக்குமூலம் அளிக்க தவறினாலோ அல்லது ஆதாரங்களை சமர்ப்பிக்க தவறினாலோ அதுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்குமாறும் காவல்துறையினருக்கு மன்று பணித்திருந்ததும் அன்று குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருந்தது. இந்த நிலையில் தான் தற்பொழுது வைத்தியர் ராமநாதனுடைய பதவி என்பது தரம் குறைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பிலான கடிதம் அவருக்கு கிடைத்திருக்கின்றது. இன்றிலிருந்து அவர் ஒரு வைத்தியராக கடமையாற்றி இருக்கின்றார், அத்தியட்சகர் என்ற நிலை இல்லாமல். இந்த பின்னணியில பல்வேறுபட்ட கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இதிலும் குறிப்பாக சமூக மக்கள் பிரதிநிதிகள் இல்லாட்டி மக்கள் வந்து பல்வேறுபட்ட விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். வைத்தியத்துறை என்பது தெய்வத்துக்கு சமமான ஒன்று. வைத்தியரையும் தெய்வத்தையும் ஒன்றாக கருதுகின்ற இந்த காலகட்டத்தில் வைத்தியர்கள் இவ்வாறான ஊழலை செய்வது எவ்வாறான சாத்தியமான ஒரு விடயம், எவ்வாறு ஒரு நம்பிக்கைக்குரிய விடயம் என்ற பல்வேறுபட்ட கேள்விகள். வைத்தியரை தெய்வமாக கருதி வைத்தியத்துறைக்கு செல்லுகின்ற பொழுது வைத்தியத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் இவ்வாறு ஊழல் நிலையில் ஈடுபட்டால் அது எவ்வாறு சரியான விடயமாக இருக்கும் என்ற பல்வேறுபட்ட கேள்விகளோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றது இந்த விடயமானது. இது நடந்து பல நாட்களாகியும் இன்றும் இது பேசு பொருளாகத்தான் மாறிக்கொண்டிருக்கின்றது. காரணம், வைத்தியத்துறை என்பது நாட்டினுடைய தேவைகளில் மிக முக்கியமான ஒன்றாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று, வைத்தியத்துறையினுடைய முக்கியத்துவம் எவ்வளவு பெரிய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கின்றது என்று. இந்த பின்னணியில் வைத்தியசாலைக்கு செய்கின்ற செல்லுகின்ற நோயாளிகள் கூட தற்பொழுது ஒரு பயத்தோடு அல்லாட்டி அச்சத்தோடு செல்ல வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. ஏனென்றால் நாடளாவிய ரீதியில் வைத்தியத்துறையினால் ஏற்படக்கூடிய இந்த நெருக்கடிகள், பாதிப்புகள், இல்லாட்டி அசண்டைத்தனம் காரணமாக, அவதான குறைவு காரணமாக பல்வேறு சம்பவங்கள் அரங்கேறிக்கொண்டுதான் இருக்கின்றது. இப்படியான நிலையில சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஊழலை வைத்தியர் அர்ஜுனா ராமநாதன் முன்வைத்த நிலையில் மக்கள் அணிதிரண்டு கொதித்தெழுந்து பொங்கி எழுந்த சம்பவங்கள் எல்லாம் பதிவாகியிருந்தது. இந்த பின்னணியில் நல்லூரில் ஒரு போராட்டம் ஒன்றுக்கான தயார்படுத்தல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த பின்னணியில் நேற்றைய தினம் இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கின்றது. இதனையும் சார்ந்து நாடாளுமன்றத்திலும் இவர் சென்று அது சார்ந்து பேசியிருக்கின்றார். இதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றொரு உண்மை நலசல் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.